ஹலோ.
கார்த்தியா?
ஆமாம், நீங்கள்?
தாய்லாந்துக்கு ஒரு இல்லீகல் பார்சல் நீங்க அனுப்பியிருக்கீங்க. அதுக்காக உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
பார்சலா?
சிபிஐல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ரெடியா இருங்க. அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் பூரா கொடுங்க.
சார் இல்லை சார், நான் எதுவும் பார்சல் தான் அனுப்பல சார். நீ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன் ப்ளீஸ். என்னடா என்னாச்சு? நான் ஏதோ கொரியரில் ட்ரக்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், தாய்லாந்தில் மாட்டிக்கிச்சு, டிஜிட்டல் அரசுன்னு சொல்கிறானுங்க. முதல்ல ஃபோனை கட் பண்ணு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல் செட்டப்போட வீடியோ கால்லேயே வருவான். சிபிஐ ஆஃபீஸர் பேசுகிறேன், இதை பற்றி வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவான். உன் Aadhaar number, bank account number வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்பான். ஸ்கேம் கால்டா அது. ஸ்கேமா? ஆ. இந்த மாதிரி சிபிஐலேருந்து பேசுகிறோம், அமலாக்கத்துறையிலேருந்து பேசுகிறோம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லுவாங்க. பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் ஓடிபி நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி பல வித்த வச்சிருக்கானுங்க, ஏமாந்துடாதீங்க. நம்மளுடைய பேராசையும் அறியாம.